அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவுல இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடத்துல திருச்செந்தூர்ல நடைபெறக்கூடிய வைகாசி விசாக திருவிழா பற்றின தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் மே மாதம் இருபத்து இரண்டாம் தேதி புதன்கிழமையன்று வைகாசி விசாகம். அன்றைய வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு திருச்செந்தூர் திருக்கோயிலோட கோயில் நடை அதிகாலை ஒரு மணிக்கு திறக்கப்படுகிறது. ஒன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், நான்கு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், காலை பத்து மணிக்கு உச்சிக்கால அபிஷேகம் நடைபெறுகிறது. அதன் பின்பு சுவாமி ஜெயந்திநாதர் திருக்கோயிலிலிருந்து தங்க சப்பரத்தில் வசந்த மண்டபத்திற்கு எழுந்தருளுகிறார். அங்கு மாலையில் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகமும் மற்றும் அலங்கார தீபாராதனையும் நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டபத்தை சுவாமி பதினோரு முறை வலம் வரக்கூடிய வைபவம் நடைபெறுகிறது. இந்த விழாவின் முக்கிய நிகழ்வான முனிக்குமாரர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கும் நிகழ்வும் நடைபெறுகிறது. முனிக்குமாரர்களுக்கு சாப விமோசனம் அளிக்கக்கூடிய நிகழ்வுங்கிறது அது எதனோட தொடர்புடையது, ஏன் அப்படி ஒரு நிகழ்வு வந்தது அப்படிங்கிற ஒரு வீடியோ பதிவு வைகாசி விசாக சிறப்புகள் அப்படிங்கிற தலைப்புல வந்து பதிவிடப்பட்டிருக்கு. அந்த வீடியோவோட லிங்க்கு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதை பார்த்து நாம சில விவரங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த வைகாசி விசாக திருவிழாவை முன்னிட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்காம் வருடம் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமையன்று திருக்கோயில் நடை அதிகாலை மூன்று மணிக்கு திறக்கப்படுகிறது. மூன்று முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஐந்து மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம், அதனைத் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் சிறப்பாக நடைபெற உள்ளது. விசாக தினத்துல மட்டும் அதிகாலை ஒரு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. அதே போல விசாகத்திற்கு மறுநாள் இருபத்து மூன்றாம் தேதி வியாழக்கிழமையன்று அதிகாலை நான்கு மணிக்கு நடை திறக்கப்படுகிறது. நான்கு முப்பது மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு மணிக்கு உதயமார்த்தாண்ட அபிஷேகம் மற்றும் அதனைத் தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் நடைபெற உள்ளன. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகளை கோவில் நிர்வாகத்தினர் சிறப்பான முறையில் செய்து வருகின்றனர். இதில் நாமும் கலந்து கொண்டு முருகப்பெருமானின் அருளை பெறுவோம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழுமையாக கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.